Hi friends, welcome to AmmaKaimanam. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா சோயா சுக்கா. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. என்ன பொருள் தேவைன்னு. சோயா சுக்கா செய்ய ஒரு கப் சோயா, ரெண்டு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும், மூணு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கலாம், புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொத்தமல்லி தழை கொஞ்சம், ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் திரு சிறிதளவு, மிளகு அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், சின்ன ஜீரகம் அரை ஸ்பூன், பட்டை ரெண்டு, கிராம்பு ஒன் ஏலக்காய் ஒன்று, கிராம்பு நாலு, தேவையான அளவு உப்பு. இப்போ எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் அடுப்பத்தை தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கிட்டோன்னு நம்ம சோ சோயாவை அதில் போட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கிண்டி விட்டு பத்து நிமிஷம் கழித்து நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். அடுத்தது இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வாணல் வச்ச அடுப்பில் வாணல் சூடாகட்டும்னு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அது அப்படியே பொரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு மிக்சியில் போட்டு நம்ம அதை பொடி பண்ணிக்கலாம் நல்லா நைஸாக. இப்போ நம்ம வாணலில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயட்டுன்னு சூடானதும் சோம்பு அரை ஸ்பூன் போட்டு பொரியட்டுன்னு இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு கிண்டி விடலாம். நல்லா சுருளை கொஞ்சம் வதங்கணும். பொன்னிறமாக அப்படியே வதங்கினதும் நம்ம இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அதை போட்டுக்கலாம். அதை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ நம்ம பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணதை போட்டு நல்லா தக்காளி பழம் வதங்குற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு புதினா தழை போட்டுக்கலாம். போட்டு கிண்டி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கி அப்போ தான் வேகும் சுருண்டு. அரை அரை டம்ளர் ஊற்றி நல்லா கிண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே க கிண்டி விட்டு தக்காளி பழம் நம்ம இப்போ வெந்ததும் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா சுருளை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கிண்டிட்டு பச்சை வாசனை போனதும் நம்ம இப்போ சோயாவை நல்லா தண்ணி இல்லாமல் ட்ரையாக பிழிஞ்சிக்கலாம். நல்லா பிழிஞ்சு எடுத்து அதில் வந்து நம்ம மசாலாவில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா இப்போ நம்ம அதில் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். நல்லா மசாலா நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா கிண்டிட்டு ஒரு முக்கால் ஸ்பூன் உப்பு லாஸ்ட்டாக போடணும். ஏன் லாஸ்ட்டாக போடுறோம்னா சோயாவில் உப்பு நிறைய ஏறிடும். அதனால தான் இப்போ நம்ம லாஸ்ட்டாக போடுறோம். உப்பு போட்டு கிண்டிவிட்டு நம்ம இப்போ வறுத்து ம மசாலா அரைச்சி வச்சுருக்கோமே, அந்த நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறத இப்போ போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டணும். மசாலா ஏறட்டும் நல்லா சோயாவில், அப்போ தான் நல்லா ஊறி போயிருக்கும். இப்போ நமக்கு சோயா சுக்கா ரெடி. சுவையான சோயா சுக்கா. இதை நீங்கள் தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு கூட போட்டு சாப்பிட்லாம். சுவையான சோயா சுக்கா இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாரி உங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.